நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்க டிஷ் பேர் என்ன? உங்களுக்கு இந்த டிஷ்ஷுக்கும் என்ன கனெக்ஷன்?
மதுரை உருளை பொட்டலம்.
நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, நல்லா இருக்கு. நான் அங்க போகும்போது நெடி அடிச்சது, ரொம்ப காரமா இருக்கும்னு நினைச்சேன். பட் தயிர் சாதம் சாப்பிடும்போது பேலன்ஸ்டு.
மதுரை உருளை பொட்டலம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? அதுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு நறுக்கி சேர்த்துக்கணும். கூடவே ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்து வதக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கணும். மசாலாவோட நெடி போனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கும் பொழுதே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு சேர்க்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பொறுமையாக கிளறி எடுக்கணும். மசாலா நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து இறக்கணும்னா மதுரை உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடும். இதை மந்தார இலையில மடித்து கொடுக்கறதுனால தான் உருளை பொட்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட மந்தார இலை இல்லை, அதனால் நான் தொன்னையில் வச்சுருக்கேன். இந்த மந்தார இலையோடு சேர்ந்து உருளைக்கிழங்கு நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். தயிர் சாதத்துக்கு கூட அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.